அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் முந்நூற்றி முப்பத்தி ஏழிலிருந்து முந்நூற்றி நாற்பது வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். விண்ணு விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெரும் ஜோதி. விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெரும் ஜோதி. முதலில் இந்த வரிகளை பார்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கத்தை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம வ அகவல் வரிகள் ஒன்றிலிருந்து முந்நூற்றி முப்பத்தாறு வரை வரிகளுக்கான விளக்கத்தை பார்த்துருக்குறோம். இது எல்லாமே எதை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த தன்மை, அவருடைய குணங்கள், அவர் எதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் மற்றும் அவர் எங்கெங்கெல்லாம் காரியப்படுகிறார். அண்டத்தில் வந்து ஒரு நாலு இடம், பிண்டத்தில் ஒரு நாலு இடம், மொத்தம் எட்டு இடங்களில் காரியப்படுகிறார்ன்றதை பார்த்தோம். மேலும் அவர் எதை எதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், எதை எதெல்லாம் நீக்கக்கூடியவர், அப்புறம் மனம் வந்து நிராசையான நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற பல வேறுபட்ட விஷயங்களை நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றி அந்த வள்ளல் பெருமான் பெற்ற அனுபவங்களை வந்து அவர் அருமையாக சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஒரு இது வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் கூட உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பா திரும்ப திரும்ப பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு நம்மளுக்கு கிடச்சி. அடுத்து இப்போ வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா, முந்நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தாறு வரிகள் வரைக்கும் பஞ்சபூதங்களான மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அஞ்சு, இதை தான் பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம். இந்த இதை பற்றி ஒரு முன்னுரையாக கொடுக்குறாங்க. அப்போ முந்நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வரிகள் வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே வரிகள் அதிகமாகவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது வரிகளுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பஞ்சபூதங்களான அந்த மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதோடைய விரிவுகளை பற்றி ஒவ்வொன்றாக, அதாவது மண்ணை பற்றி எடுத்து மண்ணில் உள்ள எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்புறம் நீர், நீரை பற்றி அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் நெருப்பு, அப்புறம் காற்று, ஆகாயம், இதை பற்றி விரித்து சொல்லுவாங்க. அதில் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அவரே வந்து இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு அமைப்பை உண்டாக்கியிருக்காங்க. அதே வள்ளல் பெருமானுடைய பெருமைக்கு சான்று. எப்படி சொல்கிறாங்கன்னா, மண்ணை வந்து அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, நீரை வந்து அடி நடு அப்படின்றாங்க, நெருப்பை வந்து நடு அப்படின்றாங்க, காற்றை வந்து இடைநடு கடைநடு அப்படின்றாங்க, ஆகாயத்தை வந்து வெளி முடிநிலை. அதாவது மண்ணை வந்து அடியாகவும் ஆகாயத்தை வந்து முடிநிலையாகவும் முடிவான நிலையாகவும் வச்சு சொல்லி இது மாதிரி ஒரு அமைப்பை அமைச்சு இனிமேல் வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் சொல்ல போகிறாங்க. இது வந்து நிறைய அடிநடு, முடிநடு, இடைநடு அப்படின்ற வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்துவாங்க. நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அந்த அர்த்தங்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சரி, இதில் வந்து என்ன சொல்கிறா போகிறாங்கன்னா, இனிமேல் விண்ணுக்கு விண்ணாக, காற்றுக்கு காற்றாக, நெருப்பினுள் நெருப்பாக, நீரினுள் நீராக, மண்ணினுள் மண்ணாக விளங்குவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்த இன்னும் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, இந்த ஆகாயத்தை வந்து சிவத்தின் விரிந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காற்றை வந்து சக்தியின் பெருகும் நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெருப்பை வந்து நடுநிலை வகிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அலை வளர்நிலை வந்து நீரோட தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுத்தமான தங்கம் வந்து இந்த நிலமாகி அந்த பூமியில் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இந்த இந்த இது வரைக்கும் இந்த முன்னுரை விளக்கத்துக்கு வந்து அவரே வந்து தெளிவாக விளக்கங்கள் கொடுக்குறாரு. அந்த நம்ம வரிகளை படிக்கும்போது அந்த இந்த ஒரு நான் சொன்ன மாதிரி இந்த முந்நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தாறு வரிகள் வரைக்கும் இந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் தனித்தனியாக ஒரு ஒரு இது மாதிரி கொடுக்குறாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க. அதோட தன்மைகளை வந்து நல்லா விளக்கி சொல்கிறாங்க. அது எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் இவற்றுக்குள் எல்லாமே இறைவன் தான் இருக்கிறான், பஞ்சபூதங்களாகவும் இறைவன் தான் இருக்கிறான் அப்படின்றதுக்கு மகாதேவ மாலையிலேயே ஒரு பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, வானே அவ்வானுலவும் காற்றே, காற்றின் வரு நெருப்பே, நெருப்புரு நீர் வடிவே, நீரில் நானேயும் புவியே, அப்புவியில் தங்கும் தாபரமே சங்கமமே சாற்றுகின்ற ஊனே நல்லுயிரே, உள்ளொளியே உள்ளத்து உணர்வே, அவ்வுணர்வு கலந்து ஊறுகின்ற தேனே முக்கனியே செங்கரும்பே பாகின் தீஞ்சுவையே சுவை அனைத்தும் திரண்ட தேவே. இங்கே எப்படி சொல்கிறாங்க பாருங்க. வானே அவ்வானுலகும் காற்றே, காற்றின் வரு நெருப்பே, நெருப்புரு நீர் வடிவே நீரின் நானேயும் புவியே அப்புவியில் தங்கும் தாபரமே சங்கமமே. அந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் இங்கே சொல்லிட்டாங்க. இவற்றுக்குள்ள எல்லாம் அந்த அருட்பெரும் ஜோதி தான் ஆண்டவர் தான் விளங்குகின்றார் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த வரிகளுக்கான பொருளை பார்ப்போம். இது ஒரு முன்னுரையாக நான் சொன்னேன். ஏன்னா இப்போ வந்து பஞ்சபூதங்களை பற்றி விளக்க போகிறாரு. இதுக்கடையில் இது வரைக்கும் தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இது சொல்லிடுறேன். பஞ்சபூதங்கள் அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவை அனைத்தும் தான் இந்த பிரபஞ்சம் மற்றும் இந்த மனித உடல் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த அனைத்து உயிரினங்களையும் உருவாக்கும் அடிப்படை தத்துவங்களாக கருதப்படுகிறது. இதுதான் அந்த பேஸாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம உடம்புலேயே வந்து பஞ்சபூதங்கள் இருக்குது. எல்லா உயிரினங்களிலும் இதோடைய கூறு இருக்குது. அதாவது இந்த எலிமெண்ட்ஸ் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து அடிப்படையாகவே வந்து ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளேயும் பார்த்தோம்னா இந்த பஞ்சபூதங்களுடைய அந்த இது இருக்குது, இந்த தத்துவங்கள்லாம் இருக்குது. நம்ம உடம்புலேயே எடுத்துக்கிட்டோம்னா நீர் நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் இல்லை. அதை தான் வந்து இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நான் அந்த வரிகளோட விளக்கத்துக்கு போகிறேன். விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெரும் ஜோதி. அதாவது விண் அப்படின்றது ஆகாயம். ஆகாயம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, வெளி. அதை வெட்ட வெளின்னு சொல்கிறாங்களே அதுதான் ஆகாயம்ன்றது. வந்து நம்ம உடனே நம்ம மேலே உள்ள ஆகாயத்தை நினைக்கிறோம். ஆகாயம் அப்படின்னாலேவும் அந்த வெளியையும் குறிக்கும். சரி, இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இது வந்து கண்ணுக்கு தெரியலை, ஆகாயம் வந்து தோற்றப்படாமல் இருக்குது. அதே மாதிரி அந்த இறைவனும் தோற்றம் இல்லாமல் தான் இருக்கிறான். இறைவனையும் நம்மளால் பார்க்க முடியல. அது மாதிரி விண்ணுக்குள் வெளியாய் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விண்ணுக்குள் வெளியாய் இறைவன் இருக்கிறான். சரி, அப்புறம் இந்த இந்த விண்ணுக்குள் வெளியாக இருக்கும் இந்த இறைவன் அந்த விண்ணுக்குள்ளாகவே இயல்பான மற்றும் உள்ளார்ந்த ஆற்றலையும் பெற்று நிறைந்து விளங்குகின்றான் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக நம்ம எடுக்கணும். இந்த விண்ணுக்குள் வெளி என்பதற்கு ஆதாரமாக பார்த்தோம்னா ஒரு மகாதேவ மலையில் ஒரு வரிகள் எப்படி வருதுன்னா, விண்ணே விண் உருவே விண் முதலே விண்ணுள் வெளியே அவ்வெளி விலங்கு ம வெளியே அவ்வில அவ்வெளி விலங்கு வெளியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெரும் ஜோதி.
இப்போ நம்மளுக்கு தெரியும், இன்றைய அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த அண்டங்கம் வந்து ஒவ்வொரு நாளும் விரிந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அண்டங்கள் விரிந்து கொண்டே இருந்தாலும், எவ்வளோ தான் இது விரிந்தாலும் சரி, இதையெல்லாம் இந்த வெளி இந்த வெளி வந்து தாங்கிக் கொள்ளுதான். எவ்வளோ விரிஞ்ச அண்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த வெளியாகிய அந்த விண்ணுன்ற அந்த வெளி அதை வந்து தாங்கிக் கொள்ளுது. அதாவது எப்படின்னா, எவ்வளவு அண்டங்கள் உள்ளனவோ அவ்வளவையும் தன்னில் அடக்கி கொண்டு இந்த விண்ணானது இன்னும் தோன்றுகின்ற அண்டங்கள் அத்தனைக்கும் இடங்கொள்கின்ற அளவு தன்மையுடையதாக உள்ளது. இதைத்தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, விண்ணுரு விண் அப்படின்றார். அப்புறம் விண்ணிலை விண் அப்படின்றாரு. விண்ணிலை விண் அப்படின்னா எவ்வளவோ கால மாறுபாடுகள்லாம் ஏற்படுது. எவ்வளவு கால மாறுபாடுகள் சூழ்நிலைகள் ஏற்பட்டாலுமே இந்த விண்ணானது மாறாத தன்மையோடு இருக்குதான். அதைத்தான் வந்து அவர் வந்து விண்ணிலை விண்ணாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த தோன்றிக்கொண்டே இருக்கும் அண்டங்களுக்கு எல்லாமும் இன்னமும் இடம் கொடுத்து கொண்டு இரு இன்னும் இடம் இடம் கொடுத்து கொண்டே இருப்பதாலும் எவ்வித மாறுபாடுகளையும் அடையாமலும் இருப்பதாலும் இதை வந்து என்ன சொல்கிறாங்க, விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது விண்ணூர் விண்ணாய் அப்படின்றதுக்கு ஆதாரமாக அவரே அருட்பால சிறப்பான ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. இந்த பாடல்லையே இதுவரைக்கும் நம்ம வரிகள் சொன்னதுக்கு மிக பொருத்தமாக இருக்குது. மேலும் இதுலேயே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கே இருக்கிறார் அப்படின்றதும் தெளிவாகுது. பாருங்கள், அந்த பாடலை படிக்கிறேன். அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்கள் பொருள்கள் ஆன எல்லாம் இடங்களெல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டவெல்லாம் கொண்டவெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டவெல்லாம் கடந்து நின்ற கடந்து நின்றே அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனிவெளியாய் ஒண்டகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர். அந்த தனிக்கடவுள் எங்கே இருக்கிறான்றதே இந்த வெளிக்குள் வெளி கடந்து அப்படின்றதான் சொல்கிறாரு. அந்த வெளியெல்லாம் சொல்கிறாரு பாருங்கள். முதல்ல என்ன சொல்கிறாரு, அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதவும் கடந்த தனி வெளியாய் ஒண்டகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஸோ இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.